தாழ்த்தப்பட்டவர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே ஆதிக்க ஜாதி கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது ஆதிக்க ஜாதிகாரர்கள் இப்படின்னு சொல்றது வந்து கிடையாது. ஆதிக்க ஜாதிங்கிறதுல மிக பிற்படுத்தப்பட்டவர் ஆதிக்க ஜாதி கிடையாது. அதுல வந்து ஆதிக்க ஜாதிங்கிறது எப்படி வரையறுக்குது இந்து சமூகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஆதிக்க ஜாதி பிற்படுத்த அல்லது தலித் அல்லாத சமூகத்துல யார் ஆதிக்க ஜாதின்னு வரையெடுத்தீங்கன்னா, எந்த அதாவது பார்ப்பனியத்தை அதிகமாக தன் குடும்ப பழக்கங்கள்ல யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க தான் ஆதிக்க ஜாதியா இருப்பாங்க. கல்யாணம் முதல் கர்மாதி வரை வீட்டுல வந்து ஐயரை வச்சு புரோகிதம் பண்ணி வீட்டு விசேஷம் எல்லாமே ஐயரை கேட்டு கேட்டு முடிவு பண்றாங்கல்ல, அவங்க ஆதிக்க ஜாதியில வருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இறந்தவர்களை புதைக்கிற விஷயம், புதைக்கிறது பாத்தீங்கன்னா ஆதிக்க ஜாதி பழக்கம் கிடையாது, எரிக்கிறவர் தான் ஆதிக்க ஜாதி பழக்கம். இன்னும் சொல்ல போனா ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் எரித்தார்கள் என்பதற்காக அவர் மீது வன்முறையெல்லாம் நடந்திருக்கு நம்ம நாட்டுல. அப்ப எரிக்கிற பழக்கம் உள்ளவர்கள் ஆதிக்க ஜாதியா இருக்கிறாங்க. அப்ப உணவு முறையில் ஏதாவது சாப்பிடுறதுங்கிற உணவு முறை இருக்கு. அது மட்டும் இல்ல, தன் வீட்டுக்கு வர விருந்தாளியை உபசரிப்பதற்கு யாரு இலையில சோறு போடுறாங்களோ, வாழை இலையில யார் சோறு போடுறாங்களோ அவங்க ஆதிக்க ஜாதி. எல்லாருமே இப்ப நீங்க ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் மத்தியிலையோ அல்லது பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் மத்தியிலையோ பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அவங்க தட்டுல தான் சோறு கொடுப்பாங்க வீட்டுக்கு, யார் வீட்டுக்கு போனாலும். அது ஒண்ணு. அதே மாதிரி உணவு முறை பழக்கங்கள்ல ஆதிக்க ஜாதி பழக்கம் எதுன்னு சொன்னா பார்ப்பன பண்பாட்டின் அடிப்படையில் வர பாத்தீங்கன்னா ஒரு சாம்பார் அல்லது குழம்பு முதல்ல, அடுத்தது ரசம், அதுக்கப்புறம் மோர். இந்த மூணு முறை உணவுல இருக்கும். மதிய உணவுல எப்பவுமே கம்பல்சரியா இருக்கும் இந்த உணவு. இது இல்லாம அவங்களால சாப்பிட முடியாது. இந்த உணவு முறை ஆர்டர் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க ஆதிக்க ஜாதி. நீங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு குழம்புனா ஒரு குழம்பு தான், ரசம் மோர் அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த மூணு உணவு முறை பழக்கம் இருக்கும், ஒரு பொரியல் இருக்கும், ஒரு காய் இருக்கும், அப்புறம் அப்பளம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான வெரைட்டிஸ் கூட கூட ஆதிக்க ஜாதியோட கண்ணோட்டம் கூடிக்கிட்டே போகுங்கிற இந்த முறை இருக்கு பாத்தீங்களா. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான்
இல்ல, இலையில சாப்பிடுறது தமிழர் பண்பாடுன்னு ஒண்ணு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. தமிழர் அடிப்படை தமிழர் பண்பாட்டில் இலையை சாப்பிட்ற பழக்கமே கிடையாது, இன்னைக்கும் கிடையாது. வெளியே தமிழர்களில் பச்சை தமிழர்கள் வரலூட்டின்னா முதல்ல தலித் மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற பறையர் சமுதாய மக்கள், பள்ளர் சமுதாய மக்கள், அவர் அருந்ததி மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போனா அதே மாதிரி மிக பிற்படுத்தப்பட்ட வன்னியர், நாடார், அப்புறம் கள்ளர், மீனவர், குயவர், இவங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா தட்டுல தான் சோறு கொடுப்பாங்க. தட்டு பயன்பாடு. நீங்க மேல போகும்போது தீண்டாமை வருது. இவங்க எப்படி இவங்க நம்ம சாப்பிட்ட தட்டை இவங்களுக்கு கொடுக்கறது, அல்லது இவங்க சாப்பிட்ட தட்டை நம்ம எப்படி திருப்பி பயன்படுத்துறதுன்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கு பாருங்க. அது அது இளைய தீர்மானிக்குது. அதுல உணவை தீர்மானிப்பது வந்து சாதி அங்க தீர்மானிக்குது, தீண்டாமை தீர்மானிக்குது. இலைன்னு வரும்போது அது தீண்டம் வேற ஜாதிக்காரன் வீட்டு வந்துட்டாங்கன்னா அவங்கள இலை போடணுங்கிற பண்பாடு அங்க தீர்மானிக்குது. இன்னொரு விஷயம் தெரியுங்களா, உலகத்திலேயே இலையில சோறு சாப்பிடுறது இந்தியாவில மட்டும்தான், வேற எந்த நாட்டிலுமே கிடையாது. எங்கேயுமே உணவு உணவு முறை இலையில சாப்பிடுற பழக்கங்கிறதே உலகத்துல கிடையாது. வாழை இலையில் சோறு தின்பது இங்க ஒரு ஒரு பண்பாடா இருக்கு. பெரியார் அதை பத்தி கடுமையா பேசியிருக்காரு. இதெல்லாம் நான் இருபது வருஷத்துக்கு முன்னால இதை பத்தி பேசியிருக்கிறேன். ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம பேசுனதே திருப்பி பேச வேண்டிய சூழலா இருக்குது. நிறைய பேர் அது மறந்துடுறாங்க. ஒண்ணு, சில பேர் என்ன பண்றாங்கன்னா நம்ம கருத்தையே எடுத்து அவங்க கருத்து மாதிரி பேசி நம்மகிட்டே வந்து என்கிட்டே வர வந்து பேசுறாங்க இதெல்லாங்கிறதுனால நம்ம திரும்பி திருப்பி அதை நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது.